இந்த நிமிஷத்தை வரைக்கும் கூட விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில இழந்த செல்வங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. தன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே செல்வத்தை இழந்து வேற வழி இல்லாம வேற என்ன செய்வதுனே தெரியாம ஒரு இடத்துல முழங்கி கிடக்கக்கூடிய நிலைமைக்கு ஏற்படுது இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில. இந்த விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவாக எப்பவுமே யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேச மாட்டாங்க. மனசுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் வெளிப்படையா எதையும் சொல்லிட மாட்டாங்க, மனசுக்குள்ள வச்சுப்பாங்க. முக்கியமா ஒருத்தங்க தப்பு செய்யறாங்க, தவறுதான விஷயங்கள் இருந்தாலும் அதை வந்து அவங்க கிட்ட சொல்லி அவங்கள காயப்படுத்த நினைக்க மாட்டாங்க. அவனுடைய தப்பு செஞ்சுட்டாங்களப்பா, நான் என்னால முடிஞ்ச விஷயத்த வந்து செஞ்சு அதை சரி பண்ண பாக்குறேன் அப்படின்னு தான் எப்பவுமே இருப்பாங்க. முக்கியமா விருச்சகராசினுடைய வாழ்க்கையில யார் வந்து உதவின்னு கேட்டாலும் சரிங்க, தன்னால முடிஞ்ச விஷயங்களை உதவிகள் என்பது செய்து கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த விருச்சக ராசிக்காரர்கள்ட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. திடீர்னு ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுதுங்க, முக்கியமான ஒரு இது உடம்பு சரியில்லைங்க அம்மா கையில் அப்பா கை இந்த மாதிரி எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பதினஞ்சு ரூபா கேட்காங்க. ஆனா இவங்க கிட்ட இருக்கிறது பத்தாயிரம் ரூபாய். சரி இந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கோ, நீ போ, நான் உனக்குள்ள அதுக்குள்ள அஞ்சாயிரம் ரூபாய் ரெடி பண்ணி உனக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருச்சக ராசியுடைய தவறே இதுதான். மற்றவங்க உதவின்னு கேட்கும்போது தன்கிட்ட இருக்கிறத செஞ்சு உதவலாம், தவறுகள் கிடையாது. ஆனா அப்படி பண்ண மாட்டாங்க. தங்கிட்ட இல்லைனாலும் மற்றவங்ககிட்ட வாங்கி கொடுக்கறதுல ரொம்ப பெரிய வள்ளலாக இருப்பார்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இந்த விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஈகோ, இந்த கோபம், வெறுப்பு இது போன்ற விஷயங்கள் என்பது இருக்காதுங்க. எல்லாத்தையும் வச்சிருந்தாலும் அதை யாருக்கையும் காமிக்கவும் மாட்டாங்க. சரி அவன் பண்ணது பண்ணிட்டு போறான், விட்டுரும், அவளுக்கு மேல என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யார் தவறுகள் செய்தாலும் சரிங்க, அடுத்த கோல சில நேரங்கள்ல கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா தவறுவாங்க. சரி விட்டுட்டு போறாங்க விட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லோரையும் மன்னிப்பு மன்னிச்சு இப்படி ஏத்துக்கிறதுக்குரிய தன்மைங்கிறது ரொம்ப அதிகம் இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இவர்களுடைய குணம் நல்ல குணம், மற்றவங்க மேல அன்பு பாசம்னு காமிக்கிறது எல்லாத்துலயுமே சிறந்த ஒரு நபராக இருப்பார்கள். ஆனா ஒரு சில நேரங்கள்ல இவர்கள் அறியாமலும் செய்யக்கூடிய தவறுகள் இவர்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாத்திரும். அதாவது இவங்க செய்யக்கூடியது நல்ல விஷயம்தான், அதுதான் தவறாகவே மாறுது. அது எப்படின்னா இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே காசு பணம் வாங்கி கொடுக்கறது, இல்ல மத்தவங்களுக்கு கேரண்டியா நான் இவன் வந்து இதை பண்ணிடுவான்ப்பா அப்படின்ற மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் செய்யும் போது அவங்க அதை பண்ண முடியாம போகும்போது நீ சொன்னேன் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு உங்க மரியாதையை நீங்கள இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். செருப்படி வாங்காத குறைதாங்க இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கை இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருமே இவங்களை அதிகமா காயப்படுத்துறது, கஷ்டப்படுத்துறது, துன்பப்படுத்துறதுன்னு இப்ப தெரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமின்ற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படித்து இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தான் வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டோம்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் வருத்த வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது எல்லாமே மீண்டும் இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில வரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களும் துன்பங்களும் நடந்திருக்கு. ஆனா இப்போ வரைக்கும் அதற்கான தீர்வுகள் என்பது எதுவுமே வரல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த விருச்சக ராசிக்காரர்கள் எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ, இல்ல எதெல்லாம் தன் வாழ்க்கையில கஷ்டமா இருக்குன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு மாற்றம் என்பது கிடைக்க போகுது. இந்த விருச்சக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத தெல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையில் வேணும், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் வாழ்க்கையில வந்துட்டு போயிருக்காங்க. ஆனா இவங்களுக்குன்னு பிடிச்சவங்க இருப்பாங்கங்க. இந்த விருச்சகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நெருக்கமா இருப்பாங்க. ஆனா என்னன்னா இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு பிடிச்சவங்களே இவங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. இப்ப வரைக்கும் திரும்ப வருவாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு, அவங்களுக்கான அந்த பாசத்தை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் வரல. ஆனா அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தின் மூலியமா நீங்க யாரை பிரிஞ்சு காயப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப வருவதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யார் உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பத்தை கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்களோ அவர்கள் மூலியமாக நல்லது நடக்கும். நீங்க ஒரு சிலவங்களெல்லாம் தப்பா புரிஞ்சு வச்சிருப்பீங்க, இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினைச்சு வச்சிருப்பீங்க. ஆனா அவங்க தான் உங்களை முழுவதுமாக ஏமாற்றி உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கானதாக பறிக்க முன் வருவாங்க. ஆனா யாரை நீங்க நம்பாம இருக்கீங்களோ, யாரை நீங்க ஒரு சிலவங்களை அவங்க தப்பானவங்கன்னு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க தாங்க உங்களுக்கான நேரங்கள்ல முக்கியமா சரியான நேரத்துல உங்களுக்கான உதவிகளை செய்யக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த விருச்சகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே பாத்தீங்கன்னா சொந்தமா ஒரு வீடு வாங்கி கட்டி சந்தோஷமா வாழணுன்றது ரொம்ப பெரிய கனவு. ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய ஆசை என்பது அதை நினைச்சுதான் இருக்கும். இரவு நேரங்களில் கனவாவே நினைச்சு அப்படியே தூங்குவாங்க. அதாவது நம்ம இப்படி சம்பாரிச்சு இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி கட்டிடலாம்ப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு கனவாவே தோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய கனவு கனவாக மட்டுமே இருக்குங்க. அதுவும் பல வருஷங்களாக நிறைவேறவே இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் அதிகம் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா ஒவ்வொரு நாளுமே இந்த நோய் இவங்களை தாக்குது அப்படின்னாலே, ஒரு உபாதைகள் வந்துருச்சு அப்படின்னாலே என்ன செய்வதுனே தெரியாம இரவு நேரத்துல அதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுவாங்க. எனக்கு ஏன் சாமி இத்தனை கஷ்டங்கள் நோயினால நான் அவதிப்படுறேன், இந்த நோய்க்கெல்லாம் எனக்கு விமோச்சனமே கிடையாதா, இந்த நோயினால நான் இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு என் என் உயிரே நீ உன் கூட கூட்டுக்கலாமே சாமின்னு எப்பவுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல சாமி, எனக்கு வாழணும்னு ஆசையும் இல்லை, இந்த வாழ்க்கையில நான் எதுக்கு வாழணும்னு சொல்லுங்க, காரணம் இருக்கா? எதுவுமே இல்லை. எனக்குன்னு எதுவுமே இல்லாத போது உயிரை மட்டும் வச்சு நான் ஏன் வாழணும்னு எப்பவுமே கண்ணீரோடு அந்த கடவுளை பார்த்து என்னை உன் கூட கொண்டு போ சாமின்னு தான் சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விருச்சிகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட யோசனைகளே வராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் இருக்கும். சொந்த வீடு கட்டுவதோடு ஒரு நல்ல அருமையான வேலை என்பதும் முக்கியமா அரசு சார்ந்த வேலைகளில் என்பது அதிகமாக இருக்கு. அலுவலக வேலையை பார்ப்ப நபர்கள் கொஞ்சம் சக ஊழியர்களிடம் பேச்சுவார்த்தைகள் என்பதை குறைத்துக் கொள்வது சரியானதாக இருக்குங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பேசும்போது மற்றவர்களுக்கு இனிமையாக பிடித்திருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நீங்க பேசக்கூடிய இந்த வார்த்தைகளை வைத்து உங்களிடம் விளையாடி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து உங்களை மாட்டி விட்டு போயிடுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில காரியங்கள்ல நீங்க கொஞ்சம் மத்தவங்க கூட பேசும்போதும் சரி, மத்தவங்க விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது கட்டாயங்க. நீங்க அதிகப்படியாக மத்தவங்களை நம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் வரைக்கும் அவங்கள நம்பியிருப்பீங்க, தவறுகளே கிடையாது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்லையும் அவங்கள நீங்க நம்புறீங்கன்னா உங்களை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு நபர் யாரும் இருக்க மாட்டாங்கன்றதை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அதனால இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்கள்ல அதிகபட்சம் குறைஞ்சபட்சமாவது மற்றவங்களை அதிகமா நம்பாம தவிர்த்துப்பது நல்லது. நீங்க மத்தவங்களை நம்புறது தப்பு கிடையாது, ஆனா மத்தவங்களை நம்பி நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை ஏற்படுதுல, அதை தான் தப்புன்னு சொல்றேன். அதனால குறைஞ்ச அளவுக்கு நீங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்கள விட்டு தள்ளி இருந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். குடும்பத்துக்குள்ள அனாவசியமான சண்டைகள் என்பது ஏற்படுவதற்கான காலங்கள் கொஞ்சம் அதிகரிப்பதால முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தார்களுடன் பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க, அனாவசியமான பேச்சுக்கள் தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய முன்கோபங்கள் வந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. நீங்க தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சீங்கன்ற போது அது தேவையற்ற விஷயங்கள் தான். ஆனாலும் அதற்காக சண்டை போட்டு நீங்க நண்பர்கள், நெருங்கிய உறவுகளுடன் பிரிஞ்சு வாழ வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்படலாம். அதனால அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்துக்கோங்க. மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய், செல்வங்கள், வேலைகள், திருமணமாகாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் பெறுவதோடு அந்த வாழ்க்கையில மிகவும் மகிழ்ச்சியான குடும்பத்தோடு நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. சந்தோஷம் நிறைஞ்ச ஒரு கல்யாண வாழ்க்கைன்றது உங்களுக்கு அமையும். நீங்க தொழில் தொடங்குறீங்க, ஏற்கனவே தொழில் தொடங்கி லாபம் இல்லாமல் நஷ்டத்தை பார்த்தீங்க அப்படின்ற போது இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்கக்கூடிய இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்ல லாபத்தையும் இது நாள் வரைக்கும் கண் முன்னாடி பார்க்காத அந்த செல்வத்தினுடைய உச்சக்கட்ட லாபத்தையும் பார்ப்பார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இனி பயம் வேண்டாங்க, கவலை வேண்டாங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆதரித்தது போல், நீங்க எப்படிலாம் நினைக்கணும், வாழ்க்கையை வாழும்னு ஆசைப்பட்டது போல் எல்லாமே மாறப்போகுது. உங்களுடைய பிள்ளைகளும் கொஞ்சம் அறிவுத்தனமாக யோசித்து வாழ்க்கையில எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றத விவரமா இருப்பதோடு படிப்புல நல்ல கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண்களும் பெறுவார்கள். உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்த உடல் உபாதைகள் கொஞ்சம் இருப்பதால அதை நீங்க கொஞ்சம் கவனத்துல கொண்டு அவங்க மேல அக்கறை காமிச்சுப்பதுங்கிறது இந்த காலத்துல கட்டாயமாக ஒன்றாக இருக்கிறது. இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதற்கு மாறாகவோ இல்லை அதுல இருந்து மாற்றாகவோ எதுவும் நடக்க போவது கிடையாது. முழுக்க முழுக்க இந்த விருச்சிக ராசினுடைய வாழ்க்கை எப்படி நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்றதை தெள்ள தெளிவாக இந்த ஒரு பதவியில் தப்பு பார்த்து தெரிந்து கொண்டோம். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய முருகப்பெருமான் உங்களுக்கான அருளை புரிஞ்சு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். முடிந்தால் முருகப்பெருமான் வேண்டிட்டு வாருங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.